வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. அமெரிக்காவின் அண்மைய வெனிசுலா மீதான அதிரடிக்கு பின்னர் முன்னர் அதனுடன் முறுகிய தென் அமெரிக்க நாடுகளில் ஒரு புதிய வழமை சமரச நிலை, அதாவது நியூ நார்மல் சமரச நிலை தெரிகிறது. அந்த வகையில் வெனிசுலாவின் புதிய தலைமை தமது நாட்டுடன் ஒத்துழைப்பதாக அறிவித்துள்ள அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, அமெரிக்காவுடன் ஒத்துழைத்து நகர்வதே ஒரே வழி என்பதை வெனிசுலாவின் புதிய தலைமை புரிந்து கொள்வதாகவும் கூறுகிறார். ரஷ்யா தனது கொடிதாங்கிய எண்ணெய் தாங்கி கப்பலை அமெரிக்கா கைப்பற்றினால் பெரும் விளைவுகள் ஏற்படும் என எச்சரித்து அந்த இடத்துக்கு நீர்மூழ்கி கலங்களை எல்லாம் அனுப்பியதான செய்திகள் வந்தாலும், ரஷ்ய கொடிதாங்கிய கப்பல் உட்பட கரீபிய கடலில் அமெரிக்காவால் இரண்டு எண்ணெய் தாங்கி கப்பல்கள் கைப்பற்றப்பட்டு விட்டன. அதுவும் வெனிசுலாவின் உதவியுடன் இந்த நகர்வு இடம்பெற்றதாக அமெரிக்கா கூறிக்கொள்கிறது. இதேபோல கடந்த சனிக்கிழமை வெனிசுலா தலைநகரில் வைத்து அரசு தலைவரும் அவரது மனைவியும் அதிரடியாக அமெரிக்க படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட பின்னர் முடியுமானால் அமெரிக்கா தன்னை கைது செய்து பார்க்கட்டும் என சூளுரைத்த கொலம்பிய அரசு தலைவர் குஸ்டாவோ பெட்ரோ நேற்று அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்புடன் பம்மி பதங்கி பேசி எதிர்வரும் வாரங்களில் வெள்ளை மாளிகைக்கு செல்வதற்கும் ஒரு அழைப்பையும் பெற்றுவிட்டார். ட்ரம்பின் இரண்டாம் தவணை காலத்தில் அவருடன் கொலம்பிய அரசு தலைவர் முதன்முறையாக பேசிக்கொள்ளும் அளவுக்கு Trump உருவாக்கும் அமெரிக்காவின் புதிய தேசிய பாதுகாப்பு யுக்தியின் நியூ நார்மல் எனப்படும் புதிய வழமை வந்திருப்பது தெரிகின்றது. இதேபோல இலங்கை தீவிலும் பருவநிலையிலும் ஒரு நியூ நார்மல் நிலைக்குரிய கண்டங்களை இனிமேல் இலங்கையர்கள் எதிர்நோக்க வேண்டியவர்கள் என்ற செய்தியை பருவநிலை மாற்றமும் காலநிலை மாற்றமும் அவர்களுக்கு இறுக்கமான செய்திகளாகவும் முன்னெச்சரிக்கைகளாகவும் சொல்லிக் கொள்கின்றன. இதனால் தான் பொதுவாகவே ஜனவரி மாதத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அரிதாக உருவாகிக் கொள்ளும் வங்காள விரிகுடாவில் கூட இப்போது மாறுபாடுகள் தெரிகின்றன. இந்த மாறுபாடுகள் இலங்கையில் ஒரு தீவிர பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அங்கு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை உருவாக்க தலைப்படுகின்றது. நேற்று வலுவடைந்த இந்த தாழ்வு மண்டலம் இலங்கையின் தென்கிழக்கில் இருந்து கிழக்கு கடற்கரையை நோக்கி மணிக்கு ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் இன்று முதல் எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி வரை இலங்கையில் வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு மீண்டும் கடும் மழைப்பொழிவும் கடும் காற்றுக்குரிய எச்சரிக்கையும் விடுக்கப்படுகின்றது. நாளை மழையின் தீவிரம் அதிகரிக்கும் என்பதால் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என ஸ்ரீலங்காவின் நீர்ப்பாசன திணைக்களமும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ துறை உட்பட்ட துறைசார் அதிகாரிகளுக்கும் முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்படுகின்றன. இந்த காற்றழுத்தம் இந்த ஆண்டுக்குரிய முதலாவது பெயரிடப்பட்ட சூறாவளியாக இன்னமும் மாறிக்கொள்ளவில்லை என்றாலும் இது தித்வா போல ஒரு சைக்ளோஜெனிசிஸ் எனப்படும் வெடிக்கும் வானிலை குண்டாக மாறுமா மாறாதா என்பது துல்லியமாக இப்போதைக்கு தெரியவில்லை. இன்று, நாளை, நாளை மறுதினம் ஆகிய நாட்களில் வடக்கு கிழக்கில் கடுமையான மழை வீழ்ச்சி இருக்கும் என எச்சரிக்கப்படுகின்றது. வடக்கை பொறுத்தவரை கடந்த நவம்பர் மாதத்தில் தித்வா சூறாவளி காலத்தில் பொழிந்த மழையை விட இந்த நாட்களில் அதிக மழை இருக்கும் என்ற எதிர்வு கூறல் வருகிறது. இதனால் மக்களுக்கு புதிய விழிப்பு நிலைக்குரிய எச்சரிக்கைகளை அவதானிகள் விடுத்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் இந்த நாட்களில் மொத்தமாக அறுநூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகிக் கொள்ளும் சாத்தியம் உள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரித்துக் கொள்வது ஒரு பீதியூட்டுவதற்கான செய்தியோ அல்லது குறிப்போ அல்ல என்றாலும் முன்னெச்சரிக்கைக்குரிய நிலையை இந்த செய்தி வழங்கிக் கொள்கின்றது. இவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதல் மாதமான ஜனவரியில் காலநிலை மற்றும் பூகோள அரசியல் பதற்றங்கள் உட்பட்ட கொதிநிலை சவால்களை இலங்கை சந்தித்துக் கொண்டாலும் கடந்த காலத்தில் இதே ஜனவரி மாதத்தில் சில பச்சை குருதி படுகொலைகளை இதே இலங்கை தீவு சந்தித்தது என்பதற்குரிய ஆதார நினைவு நாட்கள் இந்த ஜனவரியில் கடக்கின்றன. இந்த பச்சை குருதி படுகொலைகளில் ராஜபக்ஷ ஆட்சி என்றும் சந்திரிகா ஆட்சி என்றும் வேறுபாடுகள் இருந்ததில்லை. அந்த வகையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னரான ஜனவரி ஐந்தாம் தேதி அன்று இரண்டாயிரமாம் ஆண்டு சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் கொழும்பு வெள்ளவத்தை ராமகிருஷ்ணா வீதியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட குமார் பொன்னம்பலத்தின் படுகொலை நினைவு கடந்தது. குமார் பொன்னம்பலம் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் மரணத்துக்கு பின்னர் தமிழர் தாயகம் அவருக்கு மாமனிதர் பட்டத்தை வழங்கி கௌரவித்துக் கொண்டாலும் அவரது பச்சை குருதி படுகொலைக்கு இருபத்தைந்து வருடங்கள் ஓடியும் நீதி கிட்டிக் கொள்ளவில்லை. இந்த படுகொலையில் ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை ஈடுபட்டமை குறித்து அப்போது ஆட்சியில் இருந்த அரசு தலைவர் சந்திரிகாவுக்கு முழுமையாக தெரியும் என அன்றைய நாட்களில் ஸ்ரீலங்காவின் முக்கிய ஆங்கில பத்திரிகையாக இருந்த சண்டே லீடர் ஒரு பரபரப்பு செய்தியை வெளியிட்டது. குறிப்பாக அதன் ஆசிரியர் lasanthawickremathunga இந்த செய்தியை தனது புலனாய்வு இதழியலின் அடிப்படையில் வெளிப்படுத்தினார். இதேபோல அன்றைய நாட்களில் ஜேவிபியின் முக்கிய உறுப்பினரான விக்டர் ஐவன் நடத்திய ராவைய இதழும் குமார் பொன்னம்பலத்தின் படுகொலையில் சந்திரிகாவுக்கு தொடர்பு இருந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருந்தது.
ஆனால் இந்த வெளிப்படுத்தலை செய்த சண்டே லீடர் ஊடகர் lasanthawickremathunga சில வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் இதே ஜனவரி எட்டில் கொழும்பில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். ராஜபக்ஷ அதிகார மையத்தின் ஊழல்கள் குறித்த வெளிப்படுத்தல்களால் அவர் கொல்லப்பட்டார் என்பது உலகளாவிய ரீதியில் பகிரங்கமான ஒரு விடயம். அதுவும் தான் கொல்லப்படுவேன் என்பதை அறிந்து அவர் இறுதியாக எழுதிய ஆக்கத்தில் மார்ட்டின் நீமோலரின் பிரபலமான மேற்கோள் காட்டப்பட்டது. அந்த மேற்கோளுடன் அவர் எழுதிய அவரது இறுதியாக்கம் அவர் கொல்லப்பட்டு மூன்று நாட்களுக்கு பின்னர் அவரது சண்டே லீடரில் பிரசுரமானது. ராஜபக்ஷ அதிகார மையத்தால் தான் எதிர்கொள்ளும் ஆபத்துக்களை முழுமையாக அறிந்த lasanthawickremathunga தான் எழுதிய இந்த இறுதியாக்கத்தில் மஹிந்தவையும் கோட்டாபாயவையும் குற்றஞ்சாட்டியமை முக்கியமான ஒரு விடயம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தாம் எதிர்க்கட்சியில் இருந்து ஆட்சியை பிடிக்க முனையும் போது ஊடக சுதந்திரம் குறித்து வாய்கிழிய பேசிக் கொள்வார்கள், முழங்கிக் கொள்வார்கள். ஆனால் அதே அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வந்ததும் அவர்களுக்கு ஊடகங்கள் ஒவ்வாமையாகி விடுகின்றன. இது தற்போதைய ஆட்சி தரப்பான அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி தரப்புக்கும் பொருந்திக் கொள்ளும். அரசாங்கத்தின் மீதான எதிர்க்கட்சிகளின் அழுத்தம் அதிகரிக்கிறது. குறிப்பாக கல்வி அமைச்சரை மையப்படுத்தி நம்பிக்கையில்லா பிரேரணையொன்றை முன்னகர்த்த எதிர்க்கட்சிகள் முனைகின்றன. ஆனால் எதிர்க்கட்சிகள் இவ்வாறான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்னகர்த்த முனைந்தாலும் எதிர்க்கட்சிகள் இந்த முயற்சி வெற்றியடையாது என்பதை நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டுக்கும் அதிகமான பெரும்பான்மை பலத்தை கொண்ட அனுர தரப்பு உணர்வதால் எதிர்க்கட்சிகளின் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு முன்னுரிமையை கொடுக்கப் போவதாக அது எள்ளல் செய்கின்றது. அனுர அரசாங்கத்தின் எதிர்க்கட்சிகளை மையப்படுத்திய இந்த எள்ளல் முயற்சிகளுக்கு அப்பால் அது இந்த பிரச்சனைகளை திசை திருப்பிக் கொள்ள மீண்டும் செவ்வந்தி கதைகளையும் ஈஸ்டர் குண்டு சாரா புலஸ்தினி கதைகளையும் இருகோடுகள் தத்துவம் போல பெரிதாக கீறவும் முனைகிறது. அந்த வகையில் செவ்வந்தியை அவரது முக பரிசோதனைக்காக தடயவியல் ஆய்வாளரிடம் அனுப்ப வேண்டும் என கொழும்பில் செய்தியினர் நீதிமன்றத்தில் புதிய கோரிக்கை ஒன்றை விடுக்க செவ்வந்தி மீதான விசாரணைகள் இன்னும் முடிவடையாமல் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படாமல் எவ்வாறு நீதிமன்றம் இவ்வாறு ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியும் என பதில் கேள்வியை அது குற்றப்புலனாய்வு துறையுடன் வினவியுள்ளது. இதே சமகாலத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களுடன் தொடர்புடைய சாரா ஜஸ்மின் என அழைக்கப்படும் புலஸ்தினி மகேந்திரன் இன்னும் உயிருடன் இருப்பது தெரிய வந்துள்ளதாக ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா நேற்று நாடாளுமன்றத்தில் பரபரப்பான ஒரு விடயத்தை கிளப்பிவிட்டார். சாரா ஜஸ்மின் இந்தியாவில் இருப்பதாக சிலர் கூறிக்கொண்டாலும் அவர் அங்கு இருப்பதற்கான எந்த ஆதாரமும் தம்மிடம் இல்லை என்றாலும் தேவைப்பட்டால் அவரை கைது செய்ய அரசாங்கம் பிடியாணை ஒன்றை பிறப்பிக்கும் என்றும் சொல்லிக் கொண்டார். ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள சதி திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியில் இருந்தபோது முழங்கிய அனுர தரப்பு இப்போது ஆட்சியை பிடித்து ஒன்றரை வருடம் ஆக நிலையில் இன்னமும் அந்த சதிகாரர்கள் குறித்து துல்லியமான வெளிப்படுத்தல்களை செய்யவும் இல்லை, அது குறித்த கைதுகளை செய்யவும் இல்லை. மாறாக சாரா ஜஸ்மின் ஆகிய புலஸ்தினி மகேந்திரன் தொடர்பான புதிய பரபரப்புகள் தான் வெளிப்படுத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரலில் இலங்கையை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்டியான் தேவாலயத்தில் தாக்குதல் நடத்திய தற்கொலை குண்டுதாரி முகமது ஹஸ்துனின் மனைவியாக இந்த புலஸ்தினி மகேந்திரன் குறிப்பிடப்படுகின்றார். ஈஸ்டர் தாக்குதல்கள் இடம்பெற்ற பின்னர் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கை ஒன்றின் போது சாய்ந்தமருதில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் இவர் பலியானதாக முன்னர் அதிகாரபூர்வமாக கூறப்பட்டது. ஆனால் இப்போது அவர் இன்னமும் உயிருடன் இருப்பதாக அனுர அரசாங்கம் சந்தேகம் வெளியிடுகின்றது. இவ்வாறாக சாரா குறித்த பரபரப்புகள் இலங்கை தீவில் கிளம்பிக்கொள்ள இலங்கையிலிருந்து இந்திய இராணுவத்துக்குரிய சில இலக்குகளுக்குரிய டீல்களை போட்டுவிட்டு அதன் தளபதி உபேந்திர திரிவேதி இன்று கொழும்பிலிருந்து டெல்லிக்கு மீண்டும் கிளம்பிவிட்டார். கடந்த நவம்பரில் தித்வா சூறாவளியின் பின்னர் இந்தியாவின் இலங்கைக்குரிய பேரிடர் நிவாரண ஆபரேஷன் சாகர் பந்து தொடர் நிலையில் அந்த நிவாரணத்தில் அந்த மிஷனில் இந்திய இராணுவம் இலங்கையருக்குரிய நிவாரணங்களை அள்ளி வழங்கினாலும் ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு அது நிவாரணம் எதனையும் வழங்கவில்லையே என்ற மனக்குறை இருக்கக்கூடாது என்பதற்காக நேற்று தனது பயணத்தின் சந்தோஷமாக ஸ்ரீலங்கா படைத்துறைக்கு மகேந்திரா தயாரிப்பின் இருபது ஸ்கோபியோ ரக வாகனங்களையும் அன்பளிப்பாக வழங்கிய தளபதி இரண்டு நோயாளர் காவு வண்டிகளையும் ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு வழங்கினார். அதுபோதாதென்று இராணுவ பயிற்சி சிமுலேட்டர் கருவிகளையும் அவர் வழங்கிக் கொண்டார். இதேபோல ஸ்ரீலங்கா இராணுவத்தின் போர்க்கல்லூரி நூலகத்தின் ஒரு பகுதியில் இந்தோலங்கா ஞானமூல பகுதியையும் அவர் திறந்து வைத்தார். அத்துடன் அதே போர்க்கல்லூரியில் இந்தோ ஸ்ரீலங்கா விளையாட்டு வளாகம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கான ஒப்பந்தத்துக்குரிய டீலையும் அவர் நேற்று போட்டார். ஒரு காலத்தில் இந்திய எதிர்ப்பையே தமது முன்னணி கொள்கையாக வரிந்து கட்டிய அதே ஜேவிபியின் மரபணு ஆட்சியில்தான் இத்தனை மாற்றங்களும் வருகின்றன என்பதை நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை.